வணக்கம் மாணவ மாணவிகளே. நாங்கள் இன்றைய வீடியோவில் வந்து அதாவது தரம் 11 வரலாறு பாடத்திற்குரிய அதாவது அலகு 7ல உலகில் இடம்பெற்ற பிரதான புரட்சிகள் என்ற தலைப்பில் நாங்கள் பார்க்க போறோம். ஏனென்று சொன்னால் கடந்த வருடம் அதாவது இந்த வருடம் நடைபெற்ற அந்த GCOL பரீட்சையில இந்த வினாக்கள் வரவில்லை. அந்த புரட்சிகள்ல வினாக்கள் வராதபடியால இந்த வருடம் அந்த நடக்க போகும் அடுத்த வருடம் நடக்க இருக்கிற அந்த பரீட்சையில வந்து புரட்சிகள், கைத்தொழில் புரட்சி அல்லது இந்த பிரான்சிய புரட்சி, ரஷ்ய புரட்சி, இது சம்பந்தமான வினாக்கள் வரலாம். ஆனபடியால நான் இந்த தலைப்பை வந்து இன்றைக்கு தெரிவு செய்திருக்கிறேன். அப்ப நாங்கள் இன்றைக்கு இந்த உலகில இடம்பெற்ற பிரதான புரட்சிகள் என்னென்னதை பார்த்து பிறகு அதுல நாங்கள் முதலாவதாக இந்த அமெரிக்க சுதந்திர போரை பற்றி பார்ப்போம். அதற்கு முதல் நீங்கள், நான் மிஸ்ஸஸ் எம் சிவகுமார், நீங்கள் இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முதல் நீங்க இந்த சேனலுக்கு புதிதென்று சொன்னால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைய வீடியோவுக்குள்ள போவோம். இப்ப இதுல உலகில் இடம்பெற்ற பிரதான புரட்சிகள் வந்து பாடநூல்ல அதாவது 7-1 அமெரிக்க சுதந்திர போரை பற்றி பார்க்க போறோம். கிபி 1776 இந்த போர் இடம்பெற்ற ஆண்டு. மற்ற 7-2 அலகில அதாவது பிரான்சிய புரட்சி பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. கிபி 1789 இந்த பிரான்சிய புரட்சி இடம்பெற்றது. அதே போல 7-3 என்ற அலகில ரஷ்ய புரட்சி, அதாவது கிறிஸ்துவுக்கு பின் 1917 இடம்பெற்றது. அப்ப நாங்கள் இந்த பாடப்பிறப்புக்குள்ள இந்த மூன்று புரட்சிகளை பற்றியும் தான் பார்க்க போறோம். ஏனென்று சொன்னால் இப்ப நடைபெற இருக்கும் இந்த காப்போதா சாதாரண பரீட்சையில இந்த பகுதியில வினாக்கள் வரலாம் பகுதி இரண்டிற்கு அந்த வகையில நான் அது சம்பந்தமான வினாக்களையும் அந்த தியரியையும் உங்களுக்கு செய்யலாம் என்று இருக்கிறேன். அதுல வந்து நாங்கள் இதுல பார்ப்போம். இந்த அலகு 7ல முதலாவது 7-1 அமெரிக்க சுதந்திர போர் என்றதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போறோம். அப்ப அந்த அமெரிக்க சுதந்திர போரை பற்றி நாங்கள் பார்க்கிற போது வந்து இந்த அமெரிக்க சுதந்திர போர் வந்து எத்தனையாம் ஆண்டு இடம்பெற்றது, அதுல கொஞ்சம் தலைப்புகள் நான் அதுல தந்திருக்கின்றேன். அதாவது முதலாவது வந்து அது அந்த போர் வந்து இடம்பெற்ற ஆண்டு என்ன என்றதை பற்றி முதலாவது நான் தந்திருக்கிறேன். அதே போல இந்த போர் வந்து ஏன் இடம்பெற்றது, அதே போல அதாவது இந்த வட அமெரிக்காவில இந்த பிரித்தானிய குடியேற்றங்கள் நிறுவப்படுவது, பிரித்தானியரால் வட அமெரிக்காவில நிறுவப்பட்ட குடியேற்றங்கள் என்ன, அதே போல அமெரிக்க குடியேற்றங்களில் பிரித்தானிய நிர்வாகம் எவ்வாறு காணப்பட்டது. அப்ப இதுல நான் இன்றைக்கு செய்யக்கூடிய பகுதிகளை இதுல பார்ப்போம். அதே போல நாங்கள் இப்ப உலகில பொதுவாக இடம்பெற்ற புரட்சிகளும் ஆண்டுகளும் என்ற ஒரு தலைப்பு தந்திருக்கிறேன். அதுல நிறைய புரட்சிகள் இடம்பெற்றிருக்கு. ஏன் புரட்சிகள் இடம்பெறன்னு சொன்னால், அதாவது வந்து மனிதன் தன்னுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காகத்தான் காலத்துக்கு காலம் உலகில பல்வேறு புரட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது மனிதன் தன்னுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காக காலத்துக்கு காலம் பல்வேறு புரட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த புரட்சிகள்ல வந்து அதாவது வந்து சமய புரட்சிகளாக இருக்கலாம், மற்ற கைத்தொழில் புரட்சியாக இருக்கலாம், மற்றது வந்து இவ்வாறான அரசியல் புரட்சிகளாக இருக்கலாம். அப்ப இதுல இருக்கிறதெல்லாம் அரசியல் புரட்சிகள். நான் இதுல 5 புரட்சிகள் போட்டிருக்கேன். இது இவ்வளவு அரசியல் புரட்சிகள். ஆனா எங்களுக்கு பாட சிலபஸ்ல வந்து இந்த 3 புரட்சிகள் பற்றித்தான் சொல்லப்பட்டிருக்கின்றது. நாங்க கற்க போற பகுதி இந்த 3 புரட்சிகள். ஆனா இப்படியும் புரட்சிகள் இருக்குன்னு நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். முதலாவது ஆங்கில புரட்சி இடம்பெற்ற ஆண்டு கிறிஸ்துவுக்கு பின் 1688. ரெண்டாவது அமெரிக்க சுதந்திர போர் 1776, எல்லாம் கிபி தான். பிரான்சிய புரட்சி கிபி 1789. அதே போல ரஷ்ய புரட்சி கிபி 1917. அதே போல சீன புரட்சி 1949. அப்ப இதெல்லாம் அரசியல் சம்பந்தமான புரட்சிகள். இப்ப நாங்க இன்றைய பார்க்க போற விஷயம் வந்து இந்த அமெரிக்க சுதந்திர போரை பற்றி தான் பார்க்க போகின்றோம். அப்ப இதுல வந்து நாங்கள் இந்த அமெரிக்க சுதந்திர போர் ஏன் இடம்பெற்றது என்று சொன்னால், அதாவது வந்து அமெரிக்க குடியேற்றவாசிகள் பிரித்தானிய பேரரசில் இருந்து விடுதலை பெறுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட போராட்டம்தான் இந்த அமெரிக்க சுதந்திர போர். அப்ப இது இடம்பெற்ற ஆண்டு தெரியும், கிபி 1776. அப்ப இந்த போர் ஏன் இடம்பெற்றது என்று சொன்னால், அமெரிக்க குடியேற்றவாசிகள் பிரித்தானிய பேரரசில இருந்து விடுதலை பெற்றுக் கொள்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு போராட்டம் தான் இந்த, அதாவது வந்து நாங்கள் சொல்லுகிற இந்த அமெரிக்க சுதந்திர போராட்டம் என்று சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். அப்ப இந்த போராட்டத்தை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த சுதந்திர போரை நாங்கள் எடுத்தோம் என்று சொன்னால், அதாவது வந்து இந்த அமெரிக்க குடியேற்றவாசிகள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரித்தானிய பேரரசிலிருந்து விடுதலை பெற வேண்டும், அதற்காக இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம். 1492ஆம் ஆண்டு 92ல கிறிஸ்டபர் கொலம்பஸ் என்பவர் கரிபியன் கடல்ல வந்து பஹாமாஸ் தீவில இறங்கி 5 ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது வந்து அமெரிக்க வெஸ்புசி என்பவர் தான் இந்த அமெரிக்க கண்டத்தை கண்டுபிடித்தார். அப்ப இது நடுகவார ஒரு கேள்வி, அதாவது வந்து இந்த அமெரிக்க கண்டத்தை கண்டுபிடித்தவர் யார் என்று சொன்னால் அமெரிக்க வெஸ்புசி என்பவர் கண்டுபிடித்தார். அப்ப அந்த வகையில வந்து நாங்கள் இந்த அமெரிக்க கண்டம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதை வைத்துக்கொண்டு நாங்கள் இப்ப பார்த்தோம்னு சொன்னால், இந்த அமெரிக்காவில குடியேற்றங்களை அமைத்த ஐரோப்பிய நாடுகள் எவை? அதாவது அமெரிக்காவில வந்து குடியேற்றங்களை அமைத்த ஐரோப்பிய நாடுகள் எவை என்று சொல்லி சொன்னால், அதாவது போர்த்துக்கல், பிரான்ஸ், இஸ்பானியா, இங்கிலாந்து, ஒல்லாந்து, இவ்வளவு நாடுகளும் என்ன செய்திருக்கணும் என்று சொன்னால் இந்த அமெரிக்காவில வந்து இந்த குடியேற்றங்களை அமைத்த நாடு ஐரோப்பிய நாடுகள். அமெரிக்காவில குடியேற்றங்களை அமைத்த ஐரோப்பிய நாடுகள் எவை என்ற ஒரு வினாவுக்கு நாங்கள் இவ்வாறான விடைகளை கொடுக்கலாம். அதாவது போர்த்துக்கல், பிரான்ஸ், ஸ்பானியா, மற்றது வந்து இங்கிலாந்து, மற்றது வந்து ஒல்லாந்து என்று நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். அப்ப இங்க நாங்கள் இந்த ஏன் அமெரிக்கா மீது முதலாவது இந்த கூடிய கவனம் செலுத்தப்பட்டன்னு சொன்னால், இப்ப அமெரிக்காவை நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் இந்த வளங்களுடன் கூடிய ஒரு பரந்த நிலப்பரப்பை உடைய நாடாக அமெரிக்கா காணப்படுகின்றது. அதாவது நிறைய வளங்கள் கொண்ட ஒரு நாடாக, அதே நேரம் மிக பரந்த நிலப்பரப்பை உடைய நாடாக அமெரிக்கா காணப்படுது. இப்ப அமெரிக்காவில தெரியும் உங்களுக்கு, வட அமெரிக்கா தென் அமெரிக்காண்டு இருக்கின்றது. அப்ப அந்த அமெரிக்கா இவ்வாறான அந்த அதிக நிலப்பரப்பை உடைய இந்த அமெரிக்கா பற்றி கேள்வியுற்ற ஐரோப்பியர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அமெரிக்காவை தமதாக்குவதற்காக அதை வந்து ஒரு குழுவாக சென்று அங்க குடியேற்றங்களை அமைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறார்கள். அப்ப அதாவது அமெரிக்கா ஒரு வளமுள்ள நாடு, பரந்த நிலப்பரப்புள்ள நாடு. இதனால ஐரோப்பியர் என்ன செய்யணும்னு சொன்னா அமெரிக்காவை தமது வசமாக்குவதற்காக ஒரு குழுவாக சென்று அங்க குடியேற்றங்களை அமைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறார். அதன்படிதான் அங்க அவை வந்து போய் அந்த என்னென்ன ஐரோப்பிய நாடுகள் குடியேற்றங்களை அமைத்தேன்னு சொன்னா அந்த போர்த்துக்கல், இஸ்பானியா, பிரான்ஸ், ஒல்லாந்து, இங்கிலாந்து ஆகிய நாடுகள் போய் இந்த அமெரிக்காவில இந்த குடியேற்றங்களை வந்து அமைத்துக் கொள்கிறது. அப்ப அமெரிக்காவில் எந்த பகுதின்னு சொன்னால் வட அமெரிக்காவில தான் இந்த குடியேற்றங்களை அவர்கள் அமைத்துக் கொள்கிறார்கள். அப்ப நான் இதுல ஒரு படம் ஒன்று தந்திருக்கேன், வட அமெரிக்காவில் இருந்த 13 பிரித்தானிய குடியேற்றங்கள். அதனால் அந்த குடியேற்றங்கள் சொல்லிக்க அந்த படத்தை பார்ப்போம். அப்ப இப்ப என்ன செய்யணும்னு சொன்னா இந்த ஐரோப்பியர்கள் அமெரிக்காவில குடியேற்றங்களை அமைக்கிற போது தாக்கம் செலுத்திய காரணிகள் எவை என்று கேட்கலாம். அதாவது ஐரோப்பியர்கள் அமெரிக்காவில குடியேற்றங்களை அமைப்பதில் தாக்கம் செலுத்திய காரணிகள், அதுல மூன்று காரணங்கள் சொல்லப்படுகிறது. முதலாவது காரணம் என்னன்னு சொன்னால், ஐரோப்பிய நாடுகள்ல இந்த கத்தோலிக்க சமயத்தவருக்கும் அதே போல புரட்டஸ்தாந்து மதத்தவருக்கும் இடையே வந்து மோதல் ஏற்பட்டதால சமய சுதந்திரத்தை எதிர்பார்த்து மக்கள் புதிய இடத்திற்கு செல்ல விரும்பியமை. அதுதான் முதலாவது காரணம். அதாவது வந்து மதங்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலால சமய சுதந்திரத்தை எதிர்பார்த்து மக்கள் ஒரு புதிய இடத்துக்கு செல்ல விரும்பியமை. அதுதான் அவர்கள் அந்த ஐரோப்பியர் போய் அமெரிக்காவில குடியேற்றத்தை அமைக்கிறதுக்கான முதலாவது காரணி. இரண்டாவது காரணி என்னன்னு சொன்னால், வர்த்தகத்தின் பொருட்டு, அதாவது வியாபாரம் செய்யும் நோக்கத்தோட புதிய பிரதேசங்கள்ல நிலங்களை பெற்றுக்கொள்வதன் மூலம் தங்களோட வாழ்க்கையை சிறப்பானதாக்கி கொள்ள மக்கள் விரும்பியமை. அப்ப என்ன செய்யணும், வியாபாரம் செய்கிற நோக்கத்துல புதிய பிரதேசத்துல போய் நிலத்தை பெற்று அதன் மூலம் தங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒரு நல்ல சிறப்பான ஒரு வளமுள்ள வாழ்க்கையாக மாற்றிக்கொள்றதுக்கு அந்த மக்கள் விரும்பியமை. அதுவும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. மூன்றாவது காரணம் என்னன்னு சொன்னா, அதாவது ஐரோப்பியர் ஏன் அமெரிக்காவில குடியேற்றங்களை அமைக்க விரும்பினார்கள் என்றதுக்கான மூன்றாவது காரணி, புகழையும் செல்வத்தையும் அதிகரிக்கும் நோக்குடன் ஐரோப்பிய நாடுகளின் ஆட்சியாளர்கள் புதிய இடங்களை கண்டுபிடிப்பதற்கு வழங்கிய ஒத்துழைப்பு. அப்ப இப்படியான மூன்று காரணிகள் தான் இந்த ஐரோப்பியர் போய் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த அமெரிக்காவில குடியேற்றங்களை அமைப்பதற்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கின்றது. அப்ப அதுக்காக தான் அவர்கள் அங்க போயிடும். அப்ப இப்ப என்ன செய்யணும்னு சொன்னால் இங்க பிரித்தானிய குடியேற்றங்கள் நிறுவப்படுகிறது. அதாவது பிரித்தானிய குடியேற்றங்கள் நிறுவப்படுகிறது. எப்படி இவர்கள் இந்த பிரித்தானியாவில் அந்த பிரித்தானிய குடியேற்றங்கள் அங்க நிறுவப்படுகிறது எங்கே என்று சொன்னால் வட அமெரிக்காவில. அதாவது கொலம்பஸின் வருகைக்கு பின்னர் பல்வேறு ஐரோப்பிய இனத்தவர்கள் அமெரிக்காவின் பல பிரதேசங்களிலும் தங்களோட குடியேற்றங்களை நிறுவினார்கள். அதாவது வந்து கொலம்பஸினுடைய வருகைக்கு பிறகுதான் இந்த ஐரோப்பிய இனத்தவர் போய் அமெரிக்காவின் பல பிரதேசங்கள்ல குடியேற்றங்களை நிறுவியிருக்கிறார். அதன் பின்னர் தான் இந்த அமெரிக்க ஐக்கிய அரசு என்ற ஒரு நாடு பிரித்தானியரால் வட அமெரிக்காவில் நிறுவப்பட்ட குடியேற்றங்களை மையமாக கொண்டு தோற்றம் பெற்று இருக்கின்றது. அப்ப ஆகவே இங்கே அமெரிக்க ஐக்கிய அரசு என்ற ஒரு நாடு பிரித்தானியரால வட அமெரிக்காவில் நிறுவப்பட்ட குடியேற்றத்தை மையமாக கொண்டு தோற்றம் பெற்று இருக்கின்றது. அப்ப நாங்கள் இந்த பிரித்தானியரால அமெரிக்காவில நிறுவப்பட்ட குடியேற்றங்கள் எவை? அதாவது இந்த பிரித்தானியரால அமெரிக்கான்னு சொன்னா வட அமெரிக்காவில நிறுவப்பட்ட குடியேற்றங்கள் எவை? அதுதான் இப்ப இதுல நான் போட்டிருக்கேன். 13 குடியேற்றங்கள் நிறுவப்பட்டு இருக்கின்றது. அப்ப நாங்கள் இப்ப அந்த 13 குடியேற்றங்கள் என்ன இதுல பாருங்க. பிரித்தானியரால் வட அமெரிக்காவில நிறுவப்பட்ட குடியேற்றங்கள் 13 குடியேற்றங்கள். இதுல ஒன்று பாருங்க, ஒன்று வேர்ஜினியா குடியேற்றம், 2 மசாசுசெட்ஸ், 3 நியூயார்க், 4 நியூ ஹம்சயர், 5 மேரிலாந்து, 6 கனெக்டிகட், 7 ரோட் தீவு அல்லது ரோட் ஐலண்ட். ஐலண்டா தீவு தான், ரோட் தீவு ரோட் ஐலண்ட் என்றாலும் ஒன்றுதான். 8வது டெலவர், 9 வட கரோலினா, 10 நியூ ஜேர்சி, அதே போல 11 தென் கரோலினா, 12 பென்சில்வேனியா, 13 ஜோர்ஜியா. அப்ப நான் இதுல இந்த அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த பிரித்தானியரால வட அமெரிக்காவில நிறுவப்பட்ட குடியேற்றங்கள்லாம் இவ்வளவு 13 குடியேற்றங்களும் நிறுவப்பட்டிருக்கு. அதுல வட அமெரிக்காவில நிறுவப்பட்ட முதன் முதல் நிறுவப்பட்ட, அதாவது வட அமெரிக்காவில முதன் முதல் நிறுவப்பட்ட வெற்றிகரமான குடியேற்றமாக கருதப்படுவது இந்த வேர்ஜினியா குடியேற்றம். அப்ப உங்களுக்கு ஒரு பகுதி ஒன்றில் ஒரு வினாவா கேட்கலாம். வட அமெரிக்காவில முதன் முதல் நிறுவப்பட்ட வெற்றிகரமான குடியேற்றமாக கருதப்படுவது எதென்று சொன்னால் இந்த வேர்ஜினியா என்ற குடியேற்றம். இது எத்தனையாம் ஆண்டு நிறுவப்பட்டன்னு சொன்னால் கிபி 1607ஆம் ஆண்டு இங்க வந்து பிரித்தானியரால இந்த வட அமெரிக்காவில இந்த முதலாவது குடியேற்றம் வெற்றிகரமாக நிறுவப்பட்டது. அதே போல இங்க வந்து வட அமெரிக்காவில இறுதியாக நிறுவப்பட்ட குடியேற்றம் தான் இந்த ஜோர்ஜியா என்ற குடியேற்றத்தை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். இது வந்து இறுதியாக நிறுவப்பட்ட குடியேற்றம். அப்ப ஆகவே இந்த 13 குடியேற்றங்கள் இதுல நான் தந்திருக்கிறேன். இப்ப பரீட்சைக்கு கேட்கலாம், பிரித்தானியரால் வட அமெரிக்காவில நிறுவப்பட்ட குடியேற்றங்கள் 4 பெயரிடுக. இது வந்து 2022ஆம் ஆண்டு பேப்பர்ல ஏதோ இந்த கேள்வி பகுதி 2ல இருக்கின்றது. வினா இலக்கம் 7ல ஏதோ ஒரு கேள்வி, அந்த 4 குடியேற்றங்களை பெயரிட சொல்லி. அப்ப நீங்கள் இதுல மிக முக்கியமான குறைஞ்சது ஒரு 5 குடியேற்றங்களை நீங்கள் படிச்சு வச்சிருந்தால், இப்ப வேர்ஜினியா முதல் தொடங்கினது, கடைசியா தொடங்கினது ஜோர்ஜியா, மிக இலகுவாக எழுதக்கூடிய வட கரோலினா, தென் கரோலினா, பென்சில்வேனியா, அதே போல நியூயார்க், அப்படி உங்களுக்கு இலகுவாக ஞாபகத்துல வச்சிருக்கக்கூடிய குடியேற்றங்களை நீங்கள் ஞாபகத்துல வச்சிருக்கலாம். அப்ப இதுதான் அந்த பிரித்தானியரால வட அமெரிக்காவில நிறுவப்பட்ட குடியேற்றங்கள் என்று எடுத்துக்கொள்கிறோம். அப்ப இங்க நாங்க பார்ப்போம், அந்த படம் தான் இதுல தந்திருக்கிறேன். அப்ப இது உங்களுடைய பாடநூல்ல சரியா தெளிவாக இல்லை, நான் இது ஒரு வேற ஒரு பாடநூல்ல இருந்துதான் எடுத்திருக்கிறேன். அப்ப இதுல பார்ப்போம் நாங்கள் இந்த படத்துல வந்து முதலாவதாக வட அமெரிக்காவில பிரித்தானியரால் நிறுவப்பட்ட முதலாவது குடியேற்றம் இதை பார்த்தோம்னு சொன்னால், அதாவது வேர்ஜினியா குடியேற்றம் தான். இதுதான் அந்த வேர்ஜினியா குடியேற்றம். அதே போல வட அமெரிக்காவில் நிறுவப்பட்ட இறுதியாக நிறுவப்பட்ட குடியேற்றம் இது வந்து இங்க போட்டிருக்கு ஜோர்ஜியா என்று சொல்லி சொல்றோம். இப்ப இதுல வந்து வட அமெரிக்கான்ற ஒரு பகுதி படம் தந்திருக்கிறேன். அதாவது அமெரிக்க ஐக்கிய குடியரசு இது. அப்ப இதுல வந்து இது கனடா, இது அமெரிக்க ஐக்கிய குடியரசு. அந்த 13 குடியேற்றங்கள் இதுல நிறந்திட்டப்பட்டிருக்கு. 13 வட அமெரிக்கால நிறுவப்பட்ட 13 குடியேற்றங்கள். இதுக்கு பக்கத்துல இஞ்சால ஒரு சமுத்திரம் இருக்கு, அத்லாந்திக் சமுத்திரம் இங்க இருக்கு. இதுல தெளிவா இருக்கு அத்லாந்திக் சமுத்திரம். அதாவது இந்த வட அமெரிக்காவினுடைய கிழக்கு பக்கத்துல அத்லாந்திக் சமுத்திரம் இருக்கு. அதே மாதிரி இங்கால இதனுடைய மேற்கு பக்கத்துல பசிபிக் சமுத்திரம் இருக்கு. அப்ப இந்த 13 குடியேற்றங்கள் இங்க இந்த கரையோரமாக அமைந்திருக்கின்றது. இதைத்தான் இங்க வந்து பெருப்பிச்சு இந்த படத்துல போட்டிருக்கிறோம். அப்ப வேர்ஜினியா முதலாவது குடியேற்றம், இது அமெரிக்க ஐக்கிய குடியரசுகள். அத மாதிரி இறுதியா நிறுவப்பட்ட குடியேற்றம் இதுல ஜோர்ஜியா. அப்ப இது வந்து வட கரோலினா, அதுக்கு கீழே இருக்கிறது வந்து அதாவது தென் கரோலினா என்று எடுக்கிறோம். இது தென் கரோலினா. அதே போல இதுல நாங்கள் இது பென்சில்வேனியா. இந்த வேர்ஜினியா குடியேற்றத்துக்கு மேல பென்சில்வேனியா இருக்கிறது, அதுக்கு மேல நியூயார்க் குடியேற்றம், அதுக்கு மேல நியூ ஹாம்சயர், அதே போல மசாசுசெட்ஸ், அதே போல ரோட் தீவுகள், இந்த அம்புக்குறி போட்ட இந்த இடம் ரோட் தீவுகள். அதே போல அதாவது வந்து கனெக்டிகட் இந்த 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 பகுதி வந்து கனெக்டிகட் என்று சொல்லி சொல்றோம். அதே போல இதுல நியூ ஜேசி என்று போடப்பட்டிருக்கு. இப்படி பிரிச்சு பிரிச்சு போட்டிருக்கிறேன். அப்ப உங்களுக்கு வந்து இதுதான் அந்த வட அமெரிக்காவில். மற்ற இங்கால இருக்கிறது கனடா என்று எடுத்துக்கொள்றோம். மேல இது கனடா என்று எடுக்கிறோம். மற்றது இது வந்து ஒரு மாநிலம், புளோரிடா என்று சொல்லி ஒரு மாநிலம். அது இதுல இதோட சம்பந்தம் இல்லை. இது இந்த இறுதியாக நிறுவப்பட்ட குடியேற்றம் என்ற ரீதியிலே இந்த ஜோர்ஜியாவோட இந்த 16 குடியேற்றங்கள் முடிவடைகின்றது. அப்ப முதல் குடியேற்றம், முதலாவதாக வெற்றிகரமாக நிறுவப்பட்ட குடியேற்றம் தான் இந்த வேர்ஜினியா குடியேற்றம். 1607 வந்து நிறுவப்பட்டிருக்கின்றது இந்த குடியேற்றம். அப்ப இப்படித்தான் இவர்கள் வந்து இந்த குடியேற்றங்களை வந்து நிறுவி இருக்கிறார்கள். அதாவது பிரித்தானியரால் வட அமெரிக்காவில நிறுவப்பட்ட குடியேற்றங்கள் என்று சொல்லி நாங்கள் பார்த்திருக்கிறோம். அப்ப அந்த குடியேற்றங்கள்லாம் இந்த 13 குடியேற்றங்கள். அப்ப அதுல அது அமெரிக்க ஐக்கிய அரசு என்ற நாடுதான் இப்ப பிரித்தானியரால வட அமெரிக்காவில் நிறுவப்பட்ட குடியேற்றத்தை மையமாக கொண்டு அது தோற்றம் பெற்று இருக்கின்றது. அப்ப நாங்கள் இதுல வந்து இந்த 1607ஆம் ஆண்டு இந்த பிரித்தானியரால வேர்ஜினியாவில குடியேற்றங்களை அமைப்பதில் ஆரம்பமான அந்த வட அமெரிக்க குடியேற்றங்கள் ஒரு நூற்றாண்டு காலத்துக்குள்ள வந்து ஒரு நூற்றாண்டு காலம் பெற நிலைத்திருந்தது. பிறகு பிரித்தானிய அரசின் நேரடி தலையீட்டை விட அந்த நாட்டினுடைய நிறுவனங்கள், தனியார்கள் மற்ற தனிப்பட்ட குழுவினரால் அமெரிக்காவில குடியேற்றங்கள் மேலும் நிறுவப்பட்டமை ஒரு முக்கியமான சிறப்பம்சமாக கருதப்படுகின்றது. ஆனால் அந்த அனுமதி பிரித்தானிய அரசிடம் இருந்து முதல் கிடைத்தது. பிறகு குடியேற்றத்துக்கு தேவையான அனுசரணை அனுமதி எல்லாம் பிரித்தானிய அரசிடம் இருந்துதான் கிடைத்தது. இப்ப இவ்வாறு பிரித்தானியாவில இருந்து வட அமெரிக்கா சென்ற குழுவினர் 1733ஆம் ஆண்டு 13 குடியேற்றங்களையும் நிறுவினார்கள். 1733 வரைக்கும் அந்த 13 குடியேற்றங்களை அவர்கள் நிறுவி இருக்கின்றார்கள். அப்ப அதுல வந்து அந்த 13 குடியேற்றங்கள்ல 12 குடியேற்றத்தை நாங்க பார்த்தோம்னா 1607 தொடக்கம் 1682 இடைப்பட்ட காலத்துலதான் அந்த குடியேற்றங்கள் உருவாகி இருக்கு, முதல் 12 குடியேற்றம். அப்ப இந்த வட அமெரிக்க குடியேற்றங்கள்ல இறுதியாக நான் சொன்ன மாதிரி தோற்றம் பெற்ற குடியேற்றம் தான் ஜோர்ஜியா என்ற குடியேற்றம். அது எத்தனையாம் ஆண்டு நிறுவப்பட்டன்னு சொன்னால் அந்த ஜோர்ஜியா என்ற குடியேற்றம் 1733ஆம் ஆண்டு அந்த இறுதியாக அந்த குடியேற்றம் நிறுவப்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த குடியேற்றங்களின் நோக்கம் என்னன்னு சொன்னா சமய சுதந்திரம் பெறும் நோக்கத்திலும் வர்த்தக ரீதியாக லாபம் பெறும் நோக்கத்திலுமே இந்த குடியேற்றங்கள் நிறுவப்பட்டிருக்கின்றது. அப்ப ஆகவே இந்த 13 குடியேற்றங்களும் வட அமெரிக்காவில் ஏன் நிறுவப்பட்டன்னு சொன்னால், அதாவது சமய சுதந்திரம் பெறும் நோக்கத்தோடையும் வர்த்தக ரீதியாக லாபம் பெறும் நோக்கத்திலேயும் தான் இந்த குடியேற்றங்கள் வந்து 13 குடியேற்றங்கள் நிறுவப்பட்டு இருக்கின்றது. அப்ப நாங்கள் ஆகவே இங்க நாங்கள் அந்த குடியேற்றங்கள்ல வந்து இந்த வட அமெரிக்காவில் நிறுவப்பட்ட குடியேற்றங்கள் எவ்வாறு இருக்கின்றதை பற்றி பார்த்து நாங்கள். அப்ப இனி நாங்கள் அடுத்த வகுப்புல பார்ப்போம். அதாவது இந்த அமெரிக்க குடியேற்றங்கள்ல இந்த பிரித்தானிய நிர்வாகம் பிறகு எவ்வாறு காணப்படுகின்றது. அதோட உங்களுக்கு நான் அடுத்த வகுப்புல வந்து உங்களுக்கு வினாவிடையும் இன்றைக்கு விளங்கப்படுத்திய அந்த பகுதிகளில் வந்து வினாவிடை ஒரு பரீட்சைக்கு வரக்கூடிய வினாவிடைகள் தான் அதுல நான் வினாவும் விடையுமாக தருவேன். இப்ப இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏனென்னு சொன்னால் உங்களுடைய ஆதரவு எனக்கு நிச்சயமாக தேவை. அதனபடியால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.